அம்மா, தயவு செஞ்சு போய் ரெடி ஆகு, இல்லைன்னா அப்பாவுக்கு தான் அசிங்கம்.
முடியாதுப்பா.
அப்படின்னா உன் அப்பா 4 பேர் முன்னாடி தலை குனிஞ்சு நின்னா பரவாயில்லையா?
அப்பா, இந்த எமோஷனல் பிளாக்மெயில் எல்லாம் என்கிட்ட பண்ணாதீங்க. இந்த பொண்ணு பாக்குறதுக்கெல்லாம் என்னால ரெடியாக முடியாது.
அப்போ அந்த ரம்யா ரொம்ப தங்கமான பொண்ணுன்னு சொல்றீங்க, அப்படிதானே?
ஆமா சார்.
ஆனா எங்க வீட்டு பொண்ணு அதுக்கு நேர் எதிர் தம்பி. பொறுமையும் கிடையாது, பொறுப்பும் கிடையாது. பாத்தீங்கல்ல, கோவில்ல புது செருப்ப அப்படியே விட்டுட்டு வரா.
அது கூட நல்ல குணம் தாங்க. பொருள் மேல ஆசை இல்லாதவங்க தான் அதை அசால்ட்டா விட்டுட்டு வருவாங்க. புத்தர் சொன்ன மாதிரி பற்றற்று இருக்கிறதும் நல்ல பண்பு தானே.
சரி, அதை விடுங்க. ரம்யாவோட குணத்தை பத்தி ரொம்ப நல்ல விதமா சொல்றீங்களே. ஏங்க, குறைன்னு ஒண்ணு கூடுமா அந்த பொண்ணுகிட்ட இல்ல?
அப்படி எதுவும் அவங்க கிட்ட கிடையாதுங்க.
அப்போ கோவம் கூட வராதா?
அப்பா, இப்படி எல்லாம் பேசினா எனக்கு செம கோவம் வந்துரும் சொல்லிட்டேன். தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க, நான் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும்.
அம்மாடி, அப்பா என்ன உன்னை உடனேவா கல்யாணம் பண்ணிக்க சொல்றாரு? உன்னை இப்ப பொண்ணு பார்க்க தானே வராங்க. இதுக்கு போய் ஏமா இவ்ளோ கோவப்படுற? உன்னை நம்பி அப்பா அவங்கள வர சொல்லிட்டாரு. இப்ப நீ இப்படி பேசுனா பெத்த பொண்ணே அப்பாவை மதிக்கலன்னு ஒரு பேர் வந்துரும்லம்மா. உனக்காக உன் அப்பா எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்றப்போ நீ அவருக்காக இத கூட பண்ணலன்னா எப்படிமா? நான் சொல்றேன்ல, போ, போய் ரெடியாகு.